சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த மார்க்கம் சார்ந்த சமுதாய பேரியக்கம் மார்க்கம் தொடர்பான பல்வேறு பிரச்சாரங்களை நீங்கள் செய்வதை அறிவீர்கள். ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகம் இறையச்சத்தோடு தங்களுடைய இறைப்பணியை அமைத்துக் கொள்வதற்காகவும் மார்க்க சிந்தனையை மேலும் மேலும் அவர்கள் அதிகப்படுத்திக் கொள்வதற்காகவும் ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக இந்த சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. உங்களுக்கான ஆறாவது கேள்வி, அல்லாஹு திருமறையில் எந்த வீடு மிகவும் பலகீனமான வீடு என்று கூறுகிறான்? ஏ பறவை வீடு, பி குடிசை வீடு, சி சிலந்தி வீடு, டி ஓட்டு வீடு.
சி சிலந்தி வீடு.
டைம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே சிலந்தி வீடுங்கிறீங்க. சரியான பதிலா?
சரியான பதில்.
ஆறாவது கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்களா கம்ப்யூட்டர் ஜி? ஆறாவது கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் அல் குர்ஆன் 29வது அத்தியாயம் 41வது வசனம். உங்களுக்கான ஏழாவது கேள்வி, உங்களுக்கான ஏழாவது கேள்வி, மறுமை நாளில் மக்களிலேயே நீண்ட கழுத்து உடையவர் யார்? ஏ தொழுகை நடத்துபவர், பி தர்மம் செய்தவர், சி பிறரை அரவணைத்தவர், டி பாங்கு சொல்பவர்.
டி பாங்கு சொல்பவர். டி
டி பாங்கு சொல்பவரா?
ஆமாம், கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மா? முகமது யூசுப் அவர்களும் ஜாகிர் ஹுசேன் அவர்களும் மிக விரைவாக பதிலை சொல்லிக் கொண்டு செல்கிறார்கள். டி பாங்கு சொல்பவர் சரியான பதிலா? கம்ப்யூட்டர் ஜி சரியான பதில். இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் 631வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான எட்டாவது கேள்வி, சொர்க்கத்திற்கு பகரமாக அல்லாஹு மூமின்களிடம் எதை வாங்குகிறான்? ஏ தர்மம் நோன்பு, பி உயிர்கள் செல்வங்கள், சி தொழுகை செல்வங்கள், டி உயிர்கள் தொழுகை. உங்களுக்கான ஸ்டார்ட்.
பி உயிர்கள் செல்வங்கள்.
பி
பி உயிர்கள் செல்வங்கள். ரொம்ப இலகுவாக இருக்கிறதோ கேள்விகள் எல்லாம்? ரொம்ப ஈஸியா இருக்கா கேள்வி?
இலவ இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
படிச்சதுனால உங்களுக்கு தெரியுது. கரெக்டான பதில். இதற்கான ஆதாரம் 9வது அத்தியாயம் 111வது வசனம். நீங்கள் இதுவரை 8 கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருக்கிறீர்கள். உங்களுக்கு ரியாலு சாலிஹின் மார்க்க புத்தகம் உங்களுக்கு அன்பாக அளிப்பாக வழங்கப்படும். அடுத்தது இரண்டாவது சுற்று. இந்த இரண்டாவது சுற்றுல 3 கேள்விகள் கேட்கப்படும். அந்த 3 கேள்விகளுக்கு நீங்கள் 50-50 ஆப்ஷனை பயன்படுத்திக் கொள்ளலாம். போலாமா மூணாவது கேள்விக்கு?
போலாம்.
போலாம் போலாம்.
இரண்டாவது ரவுண்டில் முதல் கேள்வி. கம்ப்யூட்டர் ஜி, மிக இலகுவான கேள்விகளாக
எப்படி கேட்க?
இருப்பதாக சகோதரர்கள் கருதுகிறீர்களா?
நான் சொல்லவில்லை.
நீங்கள் நினைக்கவில்லை, பார்வையாளர்கள் கருதுகிறார்கள். உங்களுக்கான ஒன்பதாவது கேள்வி, அல்லாஹ் எதிரிகளுடைய வீடுகளையும் புதைக்குழிகளையும் நெருப்பால் நிரப்புவானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த போரில் கூறினார்கள்?
அக்ஸாப் அகல் போர், ஹுனைன் போர், பனு முஸ்தலிக் போர், சி பத்ர் போர்.
அகல் ஏ அகல் போர்.
ஏ அகல் போர் கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடுறேன்.
லாக் பண்ணிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி ஏ சரியான பதிலா? சரியான பதில். இதற்கு ஆதாரம் புகாரி 2931வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான 10வது கேள்வி. அதிக எண்ணிக்கை இருந்தும் இறை உதவி கிடைக்காத போர்க்களம் எது? பத்ர் போர்க்களம், ஹுனைன் போர்க்களம், உஹது போர்க்களம், பனு முஸ்தலிக் போர்க்களம்.
பி ஹுனைன் போர்.
பி ஹுனைன் போர்க்களம். டக்கு டக்குன்னு சொல்லிட்டு வரீங்களேங்க, ஆப்ஷன் இருக்கு, பயன்படுத்தல. உங்களுடைய 10வது கேள்வி இது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லையா? போயிடலாமா?
போயிடலாம் சார்.
பி ஹுனைன் போர்க்களம் என்று கூறியிருக்கிறார்கள். சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் அல் குர்ஆன் 9வது அத்தியாயம் 25வது வசனம். உங்களுக்கான 11வது கேள்வி, இரண்டாவது சுற்றின் இறுதி கேள்வி. பாதி கடனை தள்ளுபடி செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு கட்டளையிட்டார்கள்? இப்னு அபி ஹத்ரத் ரலியல்லாஹு அன்ஹு, பி சாத் பின் கவுலா ரலியல்லாஹு அன்ஹு, காப் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
சி காப் ரலியல்லாஹு.
காப் ரலியல்லாஹு அன்ஹு.
சி
சியா கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கம்ப்யூட்டர் ஜி சி கன்ஃபார்மா? சி சரியான பதிலை சொல்லி 11 கேள்விகள் பதில் சொல்லி சகோதரர்கள் 2000 ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். அவர்களுடைய மூன்றாவது சுற்று ஆரம்பம். இதுல எந்த உங்களுக்கு வந்து ஆடியன்ஸ் போல் மட்டும் இருக்கு, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கான மூன்றாவது சுற்று. கம்ப்யூட்டர் ஜி தயாரா? சகோதரர்கள் முகமது யூசுப் ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கான 12வது கேள்வி.
தெரியும்.
தொழுகையில் விரல் அசைக்கும் ஹதீஸை என்ற ஹதீஸை அறிவிக்கும் அறிவிப்பாளர் யார்? இதை நாங்க பயான்லேயே செஞ்சுட்டு இருக்கோங்கிறீங்களா? மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு ஹுமைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், வாயில் பின் ஹுசூர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பாரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
சி வாயில் பின் ஹுஜர்.
C option.
C ரலியல்லாஹு அன்ஹு.
சி
C.
லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிருங்க.
கம்ப்யூட்டர் ஜி சி என்பது சரியான பதில். 12வது கேள்விக்கு பதில் சொல்லி 3000 ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் நசாயில் 879வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான 13வது கேள்வி. உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் தந்தை யார்? அபு தஹ்தா ரலி அல்லாஹ் அன்ஹு, அப்துல்லா ரலி அல்லாஹு அன்ஹு, அபு தல்ஹா ரலி அல்லாஹு அன்ஹு, அபு அவ்வாம் ரலி அல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட்.
இது ஆடியன்ஸ்ட்ட கேட்கலாம்.
ஆடியன்ஸ் தோழர்களே, உங்களுடைய உதவியை சகோதரர் நாடி இருக்கிறார். ஏ அபு தல்ஹா ரலி அல்லாஹு அப்படிங்கிறவங்க உங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். பி அப்துல்லா ரலி அல்லாஹு அன்ஹு அப்படிங்கிறவங்க, அபு தல்ஹா ரலி அல்லாஹு அன்ஹு அப்படி அவர்கள், அபு அவ்வாம் ரலி அல்லாஹு அன்ஹு அப்படிங்கிறவங்க. ஜி ஏ ஒன்றுமில்லை, பி 1, சி 2, டி ஒன்றுமில்லை.
டி அபு அவ்வாம்.
தவறான பதில் சொன்னால் வெளியேற நேரிடும். பெற்ற தொகையும் இழந்து விடுவீர்கள். 15 வினாடி.
அபு அவ்வாம் ரலியல்லாஹு.
13வது கேள்வி உங்களுக்கு இது கன்ஃபார்மா? தவறான பதில். இந்த நிகழ்ச்சியில் தவறான பதில் சொல்லி வெளியேறுகிறீர்கள்.
சரி,
சரியா? மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். உங்களுக்கான ஆறுதல் பரிசு. 12 கேள்விக்கு நல்ல பதில் சொன்னீங்க. சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் அடுத்ததாக நம்மோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கக்கூடிய சகோதரர்கள் தர்மபுரியை சார்ந்த ஜஹாங்கீர் அவர்களும் முகமது ரஃபி அவர்களும். போலாமா நிகழ்ச்சிக்கு?
இன்ஷா அல்லாஹ் போலாம்.
உங்களுக்கான முதல் கேள்வி, அல்லாஹுவை நேரடியாக காணும் வரை உம்மை நம்ப மாட்டோம் என்று கூறியதால் இடி முழக்கம் தாக்கிய சமுதாயம் எது? லூத் அலை இஸ்லாம் அவர்கள் சமுதாயம், நூஹ் அலை இஸ்லாம் அவர்கள் சமுதாயம், மூசா அலை இஸ்லாம் அவர்கள் சமுதாயம், ஈசா அலை இஸ்லாம் அவர்கள் சமுதாயம். உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட்.
சி மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம்.
மூசா அலை இஸ்லாம் அவர்கள் சமுதாயம் கன்ஃபார்மா? போயிடலாமா?
கன்ஃபார்ம்.
கம்ப்யூட்டர் ஜி சி சரியான பதில். இதற்கான ஆதாரம் அல் குரானில் 2வது அத்தியாயம் 55வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களத்தில் காயப்பட்ட போது அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்தவர்கள் யார்?
அலி மற்றும் ஹசன் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி மற்றும் ஃபாத்திமா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்கள், ஃபாத்திமா மற்றும் ஜைனப் ரலி அல்லாஹு அன்ஹா அவர்கள், ஃபாத்திமா மற்றும் ஹசன் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள்.
பி அலி மற்றும் ஃபாத்திமா ரலி அவர்கள்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
பி சரியான விடையா?
சரி.
பி சரியான பதிலை சகோதரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் 2911வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தளித்த அனஸ் ரலியல்லாஹு அவர்களின் பாட்டியின் பெயர் என்ன? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு கதாதா ரலியல்லாஹு அன்ஹா, முலைக்கா.
டி முலேகா.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிருங்க.
உங்களுக்கான மூன்றாவது கேள்வி சரியான பதிலை சொல்லியிருக்கிறீர்கள். இதற்கு ஆதாரம் புகாரியில் 380வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான நான்காவது கேள்வி, இரவு தொழுகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இடப்புறம் நின்று தொழ முயன்றவர் யார்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஏ இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள்.
நான்காவது கேள்வி சரியான பதிலா?
சரியான பதில்.
சரியான பதிலா? கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் 728வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் எத்தனை நாட்கள் மறுமணம் செய்யாமல் இருக்க வேண்டும்? 4 மாதவிடாய் காலம், 3 மாதவிடாய் காலம், 5 மாதவிடாய் காலம், எதுவும் இல்லை.
3 மாதவிடாய் காலம்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிருங்க.
கம்ப்யூட்டர் ஜி 3 மாதவிடாய் காலம் என்பது சரியான பதில். அதற்கான ஆதாரம் அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 228வது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான ஆறாவது கேள்வி, குழந்தையை சுமப்பதும் பாலூட்டுவதும் எத்தனை மாதங்கள்? 2 வருடங்கள், 20 மாதங்கள், 30 மாதங்கள், 3 வருடங்கள். உங்களுக்கான டைம்
சி 30 மாதங்கள்.
30 மாதமா? கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
ரொம்ப ஸ்பீடா ஜஹாங்கீர் பாய் போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது, பரவாயில்லையா?
கன்ஃபார்ம் ஜி, 30 மாதங்கள்.
லாக் பண்ணிடலாமா? 30 மாதங்கள் சரியான பதிலா? சரியான பதில். இதற்கு ஆதாரம் அல் குர்ஆன் 46வது அத்தியாயம் 15வது வசனம். உங்களுக்கான ஏழாவது கேள்வி, மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை. உங்களுக்கான ஏழாவது கேள்வி, ஹுனைன் போரில் கிடைத்த பொருளில் சபுவான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எத்தனை ஒட்டகத்தை வழங்கினார்கள்?
150 ஒட்டகம், 250 ஒட்டகம், 300 ஒட்டகம், டி 350 ஒட்டகம்.
சி 300 ஒட்டகம்.
பதில் சொல்வதற்குள்ளே ஜஹாங்கீர் பாய் லாக் பண்ணிட்டீங்களா? ஓகேவா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறீர்கள். முஸ்லிமில் 4631வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான எட்டாவது கேள்வி, ஜகாத் நிதியை எத்தனை நபர்களுக்கு வழங்கலாம்? 8, 7, 10, 9.
ஏ 8.
7ஆ 8ஆ?
8 8.
8ஆ?
ஏ ஆப்ஷன் ஏ 8 நபர்களுக்கு வழங்கலாம்.
7 8. 7ல 8 இல்ல, 7 8.
ஏழுல 8.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கம்ப்யூட்டர் ஜி, நாங்கள் ஜக்காத்தை வசூலித்து 8 தகுதியானவர்களுக்கு கொடுக்கிறோம். இதற்கு ஆதாரம் அல் குர்ஆன் 9வது அத்தியாயம் 60வது வசனம். உங்கள் முதல் சுற்று நிறைவடைந்து விட்டது.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதுவரை நீங்கள் 8 கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லி ரியாலு சாலிஹின் புத்தகத்தை அன்பளிப்பாக பெறுகிறீர்கள். சகோதரர்கள் ஜஹாங்கீர் மற்றும் முகமது ரஃபி அவர்கள் இதுவரை 8 கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய 9வது கேள்வி, மஸ்ஜித் நபவி இருக்கும் இடம் எந்த குலத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்தமானது? Banu Kinana, Banu Najjar, Banu Mustaliq, Banu Qurayza.
B Banu Najjar.
Banu Najjar கரெக்டா?
சரியான பதில்.
சரியான பதில். நீங்களே கம்ப்யூட்டர் மாதிரி சொல்லிட்டீங்க. கம்ப்யூட்டர் ஜி பி சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் 2774வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான 10வது கேள்வி, உலகை விட்டு பிரியும் வரை யாரிடமும் கையேந்த மாட்டேன் என்று சத்தியமிட்ட நபித்தோழர் யார்? ஹக்கீம் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு சையத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு சுபயான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஏ ஹக்கீம் பின் ஹிஷாம் ரலி அவர்கள்.
ஹக்கீம் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஹிஷாம்.
சரியான பதிலா? கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் 2750வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான 12வது கேள்வி, இதுவரை நீங்கள் 2000 ரூபாய் 1000 ரூபாயை பெற்றிருக்கிறீர்கள்.
12
12 தானே கேட்கணும்.
12.
13 முடிஞ்சிச்சா? 12 முடிஞ்சிச்சா? 12 முடிஞ்சிச்சா? 12 தானே கேட்கணும். உங்களுக்கான 11வது கேள்வி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த இடத்தில் உம்ராவிற்காக இஹ்ராம் அணிந்தார்கள்? எலம்லம், பி கர்ன் ஜுஹுபா, டி தன்யிம்.
டி தன்யீம். தன்யீம்.
தன்யிம் டி கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கம்ப்யூட்டர் ஜி டி சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் 1784வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதுவரைக்கும் நீங்கள் 11 கேள்விகளுக்கு பதில் சொல்லி 2000 ரூபாய் அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய மூன்றாவது சுற்று. கம்ப்யூட்டர் ஜி மிக எளிமையாக உங்களுக்கு கேள்வி வந்துருச்சா? சகோதரர் ஜஹாங்கீர் அவர்களும் முகமது ரஃபி அவர்களும் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று 2 சுற்றுகளில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கான மூன்றாவது சுற்றின் 12வது கேள்வி. சாது பின் உபதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தாயாருக்காக செய்த தர்மங்களில் சிறந்த தர்மம் எது? ஏ பேரிச்சப்பழம், பி வெள்ளி கவசம், டி சி தண்ணீர், டி தங்கக்கட்டி. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்.
தாயாருக்கு
உங்களுக்கு ஆடியன்ஸ் போல் இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் தேவைப்பட்டால்.
Audience poll.
Audience poll, audience உங்களுடைய உதவி நாடி இருக்கிறார்கள். ஏ பேரிச்சப்பழம் என சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய வாக்குகளை சொல்லலாம். பி வெள்ளி கவசம் என சொல்லக்கூடியவர்கள், சி தண்ணீர் என சொல்லக்கூடியவர்கள், டி தங்கக்கட்டி என சொல்லக்கூடியவர்கள். ஏ 0, பி 1, சி 12, டி 1.
சி தண்ணீர்.
தண்ணீர் லாக் பண்ணிடலாமா? சி தண்ணீர் என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் நசாயி 3604வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. 12 கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறீர்கள். உங்களுக்கான 13வது கேள்வி. என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்ற நபிமொழி அறிவித்தவர் யார்? மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
மாலிக் பின் ஹுவைரிஸ்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
ஏ லாக் பண்ணிடலாமா? தவறான பதில் சொன்னால் வெளியேறி விடுவீர்கள். சரியான பதில் சொல்லியிருக்கிறீர்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் 631வதாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இறுதி கேள்வி 14வது கேள்வி. உங்களுக்கான 14வது கேள்வி எப்படி ஃபீல் பண்றீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லா இருக்கு.
படிச்சதெல்லாம் வந்துதா?
படிச்சது
தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கான 14வது கேள்வி கம்ப்யூட்டர் ஜி, இந்த சமுதாயத்தில் நம்பிக்கைக்குரியவர்கள் என்று புகழாரம் சூட்டப்பட்ட நபித்தோழர் யார்? அபு உபைதா பின் அல் ஜர்ரஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், காலித் பின் வலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சபுவான் ரலியல்லாஹு அவர்கள், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
ஆன்சர் மாதிரி
உங்களுடைய டைம் 30. நீங்க நல்லா சரியான நல்லா உங்களுடைய பதிலை சொல்லி கொண்டு வந்திருக்கிறீர்கள். நல்லா தேர்வு செய்தால் சிறந்த பதில் இருக்கும். அதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். நல்லா சிறப்பாக சொன்னாங்களே அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதனால உங்களுடைய மார்க்க அறிவை சோதிப்பதற்கான ஒரு நிகழ்வு. அதனால் நிகழ்ச்சியில் தொடர்ந்து நீங்கள் இதில் பங்கேற்று பதில் சொல்லலாம். உங்களுக்கான டைம் முடிய போகுது. டைம் முடிய போகுது.
ஃபினிஷ்டு பண்ணிக்கிறோம், கேன்சல் பண்ணிக்கிறோம்.
டைம் முடிஞ்சிருச்சு.
இல்லை, கேன்சல் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டேன்.
டைம் முடிஞ்சிருச்சா இல்லையா? ஆடியன்ஸ் பதில் சொல்ல முடிஞ்சா இல்லையாங்க?
2 செகண்ட் முன்னாடியே சொல்லிட்டோம்.
ஏங்க அவங்க முடியலான்னு சொல்லலாங்க, நம்ம சொல்றதுக்குள்ள சொன்னோம்ல அப்படின்னா எல்லாருமே அப்படி சொல்லுவாங்களே.
அபூ உபைதா பின்
நீங்கள் பதில் சொல்றீங்க, என்ன செய்யலாம்?
முடிச்சுக்கிறோம்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறப்பாக 13 கேள்விகளுக்கு பதில் சொல்லி 4000 ரூபாயை பரிசு பெற்று தன்னுடைய இறுதி 14வது கேள்விக்கு சந்தேகம் ஏற்பட்டதால் இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிக் கொள்கிறார்கள். நீங்க எது சரியான பதில் முடிவு பண்ணிருப்பீங்க?
அபு உபைதா அல் ஜர்.
அபு உபைதா பின் அல் ஜர்ராஹ், ஏ ஆப்ஷன் சரியான பதிலா?
அபு உபைதா
கம்ப்யூட்டர் ஜி சரியான பதில் ஏற்றிருந்தால் நீங்க 5000 ரூபாய் விட்டிருப்பீர்கள்.
ஃபீல் இல்லை.
இதற்கு ஆதாரம் புகாரி 4382வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. சகோதரர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பதில்களை அளித்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. அவர்களுக்கான பரிசு தொகை ரூபாய் 4000 சகோதரர்களுக்கு வழங்குகிறார்கள்.
சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சிக்கான பரிசுகளை வழங்குவோர் Nila Malik travels hotel and store, Ambalavar Kattalai, Ariyalur மாவட்டம். சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சிக்கான பரிசுகளை வழங்குவோர் கிராண்ட் மார்ட், லப்பைக்குடிக்காடு, பெரம்பலூர் மாவட்டம். சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சிக்கான பரிசுகளை வழங்குவோர் Nila Malik travels hotel and store, Ambalavar Kattalai, Ariyalur மாவட்டம்.
உமர் பாருக் அவர்களும் சகோதரர் சாதிக் அலி அவர்களும் பங்கேற்கிறார்கள். உங்களுக்கான முதல் கேள்வி, ஒருவர் எந்த இடத்தில் தொழுதாரோ அந்த இடத்திலேயே அமர்ந்திருக்கும் வரை அவருக்கு கிடைக்கும் நன்மை என்ன? ஏ சுவனம், பி பிரார்த்தனை, சி கண்ணியம் உயரும், டி வானவர்கள் பிரார்த்தனை. வானவர்கள் பிரார்த்தனை சரியான பதிலா?
சரியான பதில்.
கம்ப்யூட்டர் ஜி டி சரியான பதில் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் புகாரியில் 445வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, எந்த தொழுகைக்கு பின்னர் எவர் ஆயத்துல் குர்சி ஓதுகிறாரோ அவர் சுவனத்திற்கு செல்வார்? ஏ ஃபர்லு தொழுகை, பி சுன்னத் தொழுகை, டி ஃபஜர் தொழுகை, டி ஜும்மா தொழுகை.
ஏ ஃபர்ல தொழுகை.
ஏ ஃபர்லு தொழுகையா? கன்ஃபார்மா? கம்ப்யூட்டர் ஜி ஏ சரியான பதிலா?
கன்ஃபார்ம்.
ஏ சரியான பதில். இதற்கான ஆதாரம் சுனுல் குப்ரா பாகம் 6 பக்கம் 30 இடம்பெற்றுள்ளது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி என்ற வார்த்தையை எத்தனை தடவை கூறினால் பாவங்கள் மன்னிக்கப்படும்? 200, 100, 50, 120.
பி 100.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கம்ப்யூட்டர் ஜி பி 100 சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் 6405வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான நான்காவது கேள்வி, சூரத்துல் அல்ஹாஃபின் முதல் 10 வசனங்களை மனனம் செய்தவர் யாரிடமிருந்து பாதுகாப்பு பெறுவார்? சைத்தான், பி நரகம், சி தஜ்ஜால், டி தீயவர்கள். உங்களுக்கான டைம்.
சி தஜ்ஜால்.
சி தஜ்ஜால் கரெக்டா?
சரியான.
கம்ப்யூட்டர் ஜி சி சரியான பதிலா? சி சரியான பதில். இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் 1475வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி மீண்டும் நாளை தொடரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சொல்லுங்கள் வெல்லுங்கள் குழு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.